வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை தாழையூத்து சங்கர் நகர் எஸ் எஸ் ஆர் மஹாலில் சங்கர் நகர் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நலச்சங்கம், நெல்லை மத்திய ரோட்டரி சங்கம், காவேரி மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச இதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். முகாமில் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்போர் நலச்சங்கம் தலைவர் ஏ முருகன், செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் விக்ரமபாண்டியன், தலைமைச் செயற்குழு உறுப்பினர்கள் we Muniyasamy, Apsara Durai, C Murugan, நெல்லை மத்திய ரோட்டரி சங்கம் முன்னாள் துணை கவர்னர் மயில் டி பாலசுப்ரமணியன், தலைவர் பிரபாகர் ஜேம்ஸ், செயலாளர் பரமசிவன் மற்றும் உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.